தொடர்ந்து நம்ம சேனல்ல மூவி ரிவ்யூ வந்து பார்த்துட்டு இருப்பீங்க இல்லையா? அப்பதான் வந்து Good Day படத்துக்கு ஏற்ற மாதிரியே வந்து படமும் வந்து ஒரு ஃபீல் குட்டான படமா இருக்கும். ஸோ இருக்கும் அப்படிங்கிறத தாண்டி படம் இருந்துச்சு. ஸோ தொடர்ந்து நிறைய படங்கள் பார்த்துட்டு இருந்தோம். பட் ஆனாலும் இந்த படம் வந்து ஒரு புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்ததுன்னே சொல்லலாம். ஸோ படத்தோட லைன் வந்து கார்த்திக் நேத்தா அவர்கள்கிட்ட இருந்து எடுத்ததா வந்து நிறைய இன்டர்வியூஸ்ல சொல்லியிருந்தாங்க, நிறைய ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருந்தாங்க. அதை தாண்டி கார்த்திக் நேத்தாவால என்ன மாதிரியான ஒரு வழியை அனுபவிச்சிருப்பாரு வாழ்க்கையில அப்படின்றது நமக்கு, ஏன்னா பாடலாசிரியரா இருந்தாலுமே ஒரு கவிஞனா இருந்தாலுமே அவங்களுக்குள்ள நிறைய வழி இருக்குன்றதெல்லாம் நம்ம எதிர்பார்த்துருவோம். பட் அதை தாண்டி ஒரு மனுஷனால ஒரு குடிச்சிட்டு இந்த அளவுக்கு பிரச்சனை பண்ணியிருக்க முடியுமா அப்படிங்கிறத வந்து கண்ணு முன்னாடி எடுத்துட்டு வந்து காமிச்சிருக்காங்க. குடிதாங்க, குடி எந்த அளவுக்கு விடணும், குடி எந்த அளவுக்கு இருக்கணும் வாழ்க்கையில அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இருக்கவே கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நம்ம எடுத்துக்கிற கருத்தை பொறுத்து நம்ம ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக பார்த்துட்டு ஓ குடிச்சா இவ்வளோ தைரியம் வருமா, அப்போல்லாம் நம்ம குடிச்சு பயங்கரமா வந்து மாஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது உங்களோட இஷ்டம். ஏன்னா படத்துல காட்டுற மாதிரி இல்லை, நிஜத்துல போட்டு வெளுத்து வாங்கிடுவாங்க. காலைல எழுந்தா பயங்கரமா அடியும் வலிக்கும், அடி வாங்கின இடமும் வலிக்கும். ஸோ அப்படி மாதிரி தான் இருக்கும். அதை தாண்டி இந்த படம் Good Day அப்படின்னு டைட்டில் வச்சதுனால எல்லாருமே புது டீம், புதுசாக இருக்காங்க. பட் படத்துல இருக்க கேஸ்ட் அண்ட் க்ரூ வந்து அங்கங்கே வர கேஸ்ட் அண்ட் க்ரூ வந்து ஒரு ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆக்டர்ஸை வந்து போட்டிருக்காங்க. ஸோ நம்ம காளி வெங்கட் சார் வந்து ஒரு போர்ஷனில் வருவார், மைனா நந்தினி அவங்க ஒரு போர்ஷனில் வருவாங்க. இவங்க எல்லாருமே வந்து அவங்கவுங்க போர்ஷனை வந்து பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. ஸோ மியூசிக் இந்த படத்துக்கு ஒரு பெஸ்ட் எலிவேஷன்னே சொல்லணும். ஓவராலாக Good Day ஒரு குட் மூவி. ஸோ கண்டிப்பாக வந்து பாருங்க. மலையாளத்தில் இந்த மாதிரியான ஒரு படங்கள் வந்தால் கண்டிப்பாக ஆதரவை வந்து நம்ம ஓடிடி மூலியமாவோ இல்லை வந்து தேட்டர் மூலியமாவோ வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் இல்லையா? அப்படி இந்த படத்துக்கும் பயங்கரமான ஒரு சப்போர்ட்டை நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து என்னோட தாழ்மையான வேண்டுகோள். ஒரு பயங்கரமான படம், கண்டிப்பாக போய் பாருங்க, பயங்கரமாக இருக்கும்.